நண்பர்களே, இன்று நாங்கள் உங்களுக்கு சொல்லப்போவது ஒரு மருந்து, மாத்திரை அல்லது டானிக் பற்றியது இல்லை. ஆனால் இதை சரியான முறையில் பயன்படுத்தினால் உங்கள் ஆற்றல் பல மடங்கு அதிகரிக்கும். பார்ப்பவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். உங்கள் ஆற்றலுக்கு முன்னால் அனைவரும் தோல்வியடைவார்கள். உங்கள் துணை கேட்பார், நீ இன்று என்ன சாப்பிட்டாய்? இவ்வளவு மாயாஜாலமாக இருக்கிறாயே? சில சமயம் உங்கள் மனைவி கூறுவார், பொறுமையாக செய், சத்தம் கேட்கும். வீட்டில் குழந்தைகளும் பெற்றோர்களும் இருக்கிறார்கள். என்ன நினைப்பார்கள்? அவர்களே கேட்பார்கள், இந்த ஆற்றல் உனக்கு எங்கிருந்து வருகிறது? எப்போதும் சோர்வாகவும் பலவீனமாகவும் உணர்கிறீர்களா? எதற்கும் உற்சாகம் இல்லையா? அப்படியானால் இந்த தகவல்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். இன்று நாங்கள் பேசுவது உலர் திராட்சை பற்றி. ஆம், நீங்கள் புலாவ் அல்லது சேவையில் சேர்க்கும் அந்த உலர் திராட்சை. இது வெறும் சுவைக்காக மட்டுமல்ல, ஆண்களின் ஆற்றலை அதிகரிக்கும் ஒரு அற்புத பொருள். இரவில் சரியான முறையில் சாப்பிட்டால் இதன் பலன் 10 மடங்கு அதிகரிக்கும். உங்கள் உடல் இரும்பை போல வலிமையாகும். உங்கள் வாழ்க்கையை ஒருமுறை கவனித்து பாருங்கள். அலுவலகத்திலோ வீட்டிலோ எந்த வேலை செய்தாலும் எப்போதும் ஒரு சோர்வு. உடலில் ஒரு பளுவை சுமப்பது போல. ஆற்றல் குறைவால் உங்கள் துணையுடனான நெருக்கமான தருணங்களை கூட அனுபவிக்க முடியவில்லை. பழங்காலத்தில் ஆண்கள் 10 முதல் 12 வரை குழந்தைகளை வளர்த்து வயலில் மணிக்கணக்காக வேலை செய்த பிறகும் வீட்டுக்கு வந்து குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நேரம் செலவிட்டனர். அவர்கள் ஜிம்முக்கு செல்லவில்லை, புரோட்டீன் ஷேக் குடிக்கவில்லை, வைட்டமின்கள் எடுக்கவில்லை. பின்னர் எப்படி அவர்களுக்கு அவ்வளவு ஆற்றல் இருந்தது? காரணம், அவர்கள் இயற்கையான உணவுகளை உண்டனர். இன்று நாம் கூகுள் அல்லது இன்ஸ்டாகிராமில் பார்க்கும் ஆரோக்கிய குறிப்புகளை நம்புகிறோம். ஆனால் உண்மையான ஆற்றல் உங்கள் வீட்டிலேயே இருக்கிறது. உலர் திராட்சை. ஒரு கைப்பிடி உலர் திராட்சை சாப்பிட்டால் சோர்வு அருகில் வராது, பலவீனம் நீங்கும். உங்கள் துணை சொல்வார், நீ இப்போது என் பழைய ஹீரோவாகிவிட்டாய். உலர் திராட்சையில் இரும்பு, பொட்டாசியம், மெக்னீசியம், வைட்டமின் பி, நார்ச்சத்து, இயற்கையான சர்க்கரை ஆகியவை உள்ளன. இது உடலுக்கு உடனடி ஆற்றலை அளிக்கிறது. ஆனால் சரியான நேரத்திலும் முறையிலும் உண்ண வேண்டும். இன்றைய வாழ்க்கை முறையில் தூக்கமின்மை, மன அழுத்தம், மோசமான உணவு, உடல் செயல்பாடுகளின் குறைவு ஆகியவை ஆண்களின் ஆற்றலை குறைக்கின்றன. துணையுடன் ஆற்றலுடன் இருக்க வேண்டிய நேரத்தில் உடல் கைவிடுகிறது. இதற்கு தீர்வு எளிது. உலர் திராட்சையை உங்கள் உணவின் ஒரு பகுதியாக்குங்கள். எப்படி உண்ண வேண்டும்? கருப்பு உலர் திராட்சை 15 முதல் 20 வரை உலர் திராட்சைகளை இரவில் ஒரு கப் சூடான நீரில் ஊற வைக்கவும். காலையில் வெறும் வயிற்றில் மென்று உண்ணவும், மீதமுள்ள நீரையும் குடிக்கவும். பாலில் வேக வைத்து 10 முதல் 12 வரை உலர் திராட்சைகளை ஒரு கிளாஸ் பசும்பாலில் வேக வைத்து சூடு ஆறிய பின் உண்ணவும். கலவைகள் பாதாம், பேரீச்சை, நெய்யுடன் சேர்த்து உண்ணலாம். அளவு ஒரு நாளைக்கு 15 முதல் 20 வரை உலர் திராட்சைகள் போதும்.
அதிகமாக உண்டால் உடலில் வெப்பம் அதிகரிக்கலாம், வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். நீரிழிவு நோயாளிகள் மிதமாக உண்ணவும், மருத்துவரின் ஆலோசனை பெறவும். பயன்கள்: ஆற்றல். 7 நாட்களுக்குள் உடலில் புதிய ஆற்றலை உணரலாம். பாலியல் ஆற்றல். விந்தணுக்களின் அளவு மற்றும் தரம் அதிகரிக்கும், ஹார்மோன் சமநிலை மேம்படும். இதய ஆரோக்கியம். பொட்டாசியம் மற்றும் இரும்பு இதயத்தை வலுப்படுத்தும், இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். தோல் மற்றும் கவர்ச்சி. முகத்தில் பொலிவும் கண்களில் ஒளியும் ஏற்படும். ஸ்டாமினா. இரவு முழுவதும் ஆற்றலுடன் இருக்க முடியும். புனருற்பத்தி ஆற்றல். விந்தணு எண்ணிக்கை அதிகரிக்கும், கருவுறுதல் மேம்படும். சிறப்பு குறிப்புகள்: உலர் திராட்சை கூட்டல் பால் வீரியம் அதிகரிக்க சிறந்தது. உலர் திராட்சை கூட்டல் பேரீச்சை கூட்டல் பாதாம் உடலுக்கு உடற்பயிற்சி கூடத்தில் கிடைக்கும் வலிமையை அளிக்கும். உலர் திராட்சை கூட்டல் நெய் சளியில் அமிர்தம் போன்றது. உலர் திராட்சை கூட்டல் அஸ்வகந்தா சோர்வு மற்றும் மன அழுத்தத்தை நீக்கி ஆற்றல் அளிக்கும். உலர் திராட்சை கூட்டல் ஜாதிக்காய் கூட்டல் குங்குமப்பூ பாலியல் ஆற்றலுக்கு மாயாஜால பலன். எச்சரிக்கைகள்: நீரிழிவு நோயாளிகள் மிதமாக உண்ணவும். உடலில் அதிக வெப்பம் உள்ளவர்கள், மூக்கில் இரத்தம் வருபவர்கள், வாயில் புண் உள்ளவர்கள் குறைவாக உண்ணவும். ஒவ்வாமை, தலைச்சுற்றல், அரிப்பு ஏற்பட்டால் பயன்படுத்துவதை நிறுத்தவும். தரமான சுத்தமான உலர் திராட்சைகளை வாங்கவும். 21 நாட்கள் தொடர்ச்சியாக சரியான முறையில் உண்டால் உங்கள் துணை கூட சொல்வார், நீ பழையபடி ஆகிவிட்டாய். ஆயுர்வேதப்படி உலர் திராட்சை வீரியத்தை அதிகரிக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தவும் உதவுகிறது. இது இதயம், செரிமானம் மற்றும் மனதை வலுப்படுத்துகிறது. மறுப்பு: இந்த தகவல்கள் மருத்துவ ஆலோசனைகள் அல்ல, கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே வழங்கப்பட்டவை. இவற்றை பயன்படுத்துவதற்கு முன் மருத்துவரின் ஆலோசனை பெறவும்.